சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாலட்சுமி பற்றி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமி தேவி பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். நான் சொன்னபடி வீட்டு பூஜை அறையில வெற்றிலை பாக்க வச்சு வழிபாடு செய்யறது மூலமா கணவன் மனைவி ஒற்றுமைன்றது அதிகரிக்கும். பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி மகாலட்சுமியோட அருளும் பரிபூர்ணமா கிடைக்கும். இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்கள் நம்மளோட வீட்டுல என்னைக்குமே நிறைஞ்சு இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருளால வீட்டுல எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் சொல்லப்படுது. இதனாலதான் நம்மளோட முன்னோர்கள் அன்றைய காலத்திலேயே மளிகை ஜாமான் எழுதுறா இருந்தா கூட முதல்ல எடுத்த உடனே மஞ்சள் அப்படின்னு மங்களகரமான பொருளை தான் முதல்ல எழுதுவாங்க. அந்த வகையில நம்ம வீட்டு பூஜைக்காக பல பொருட்களை பயன்படுத்தினாலும் ரொம்ப இன்றியமையாத பொருளை திகழ்றதுதான் இந்த வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கு எந்த முறையில வச்சா நமக்கு பணவரவு அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை மேலோங்கும், இதை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய பொருட்கள் பல இருந்தாலும் அந்த பொருட்களை நம்ம முறையா பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு மகாலட்சுமியோட அருள்ன்றது பரிபூர்ணமா கிடைக்கும். அதே சமயம் அந்த பொருட்களை நம்ம வீணாக்காம உபயோகப்படுத்தணும். அப்படிப்பட்ட பொருட்கள்ல ஒன்றுதான் இந்த வெற்றிலையும் பாக்கும். வெற்றிலை அப்படின்னு சொன்னாலே அது வெற்றிகளை தரும் அப்படின்னு தான் அர்த்தம். கோவில்களுக்கு நம்ம அர்ச்சனை செய்யறதா இருந்தாலும் வீட்டுல பூஜை செய்யறதா இருந்தாலும் முதல்ல வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை தான் நெய்வேத்தியமா முதல்ல தெய்வத்துக்கு வைப்போம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா தான் இந்த வெற்றிலையே இருக்குது. வெற்றிலை மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தினது. பலரும் வெற்றிலையை வைக்கக்கூடிய முறை தெரியாம அதனால பல கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வராங்க. இதுவரை அவங்க செய்யக்கூடிய தவறுகளையும் அப்படிப்பட்ட விஷயங்களையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலையில நுனியில சரஸ்வதி தேவியும், மத்திய பகுதியில பார்வதி தேவியும், காம்பு பகுதியில மூத்த தேவியும் இருக்கிறதா நம்பப்படுது. அதனால நாம வீட்டு பூஜை அறையில தெய்வங்களுக்கு வெற்றிலை பாக்கு வைக்கிறப்போ அந்த காம்பை நீக்கிட்டு தான் வைக்கணும். அதோட நுனிப்பகுதி வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். தினமும் நம்மளோட வீட்டுல நம்ம வழிபாடு செய்யறப்போ 2 வெற்றிலை 2 பாக்கு வச்சு வழிபாடு செய்யறது மூலமா மகாலட்சுமி தாயோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே சமயம் அந்த வெற்றிலைய வாட விடாம அத அன்னைக்கு மாலையோ இல்லைன்னா இரவிலேயோ சாப்பிட்டுடணும். அதை மீறி நம்ம வெற்றிலைய வாட விட்டுட்டோம் அப்படின்னா வீட்டுல தரித்திரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனையும் அதிகரிக்கும். இந்த வெற்றிலைய பெண்கள் தங்களோட கணவனுக்கு மடிச்சு கொடுக்கறது மூலமா 2 பேருக்கும் இடையில ஒற்றுமைன்றது அதிகரிக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியா நீங்கவும் ஆரம்பிக்கும். இது செல்வ வளத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒன்றாதான் இருக்கு. அதனாலதான் இன்றைய காலகட்டத்திலையும் மார்வாடிகள் தங்களோட உணவு பழக்கத்துல மதிய உணவுக்கு அப்புறமா பீடா வெற்றிலை போன்றவற்றை போடக்கூடிய பழக்கமும் வச்சிருக்கிறாங்க. இந்த எளிமையான வெற்றிலை பாக்கு வழிமுறையை நாமளும் பின்பற்றி மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்தோடும் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.